ஓம் மகா கணபதியே நமக. நண்பர்களுக்கு வணக்கம். நான் திருநெல்வேலியிலிருந்து S S Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு இப்பொழுது ஜோதிடமும், அதாவது எம்ஜிஆரும் ஜோதிடமும், அதாவது எம்ஜிஆரின் ஜாதகம் என்று பார்க்க போகின்றோம். திரு எம்ஜிஆர் அவர்கள் காலத்தை உணர்ந்தவர்கள். அவரது பாட்டிலே காலங்கள் இன்னும் சோலைகள் மலர்ந்து அப்படின்னு ஒரு பாட்டில் பாடுவார். அடுத்ததாக எல்லோருக்கும் உண்டு எதிர்காலம் உண்டு என்று பாடுவார். எதிர்காலம் என் என் எதிர்காலம் வரும், என் கடமை வரும் என்றும் பாடுவார். இப்படியாக காலத்தை பற்றி சினிமா பாட்டுகளிலேயும் நிறைய பாட்டுகள் வந்துள்ளன. அவர் காலத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர், ஜோதிடத்தை உணர்ந்தவர். காலத்தை உணர்ந்தவர்கள் ஜோதிடத்தை உணர்ந்தவர்கள் ஆவார்கள். ஜோதிடத்தையே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து வாழ், அதாவது ஜோதிடத்தையே கிரகப்படி வாழணும் என்று சொல்வார்கள். அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து வாழ்வில் வெற்றி கண்டவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். இரண்டாம் எண், ஏழாம் எண், எட்டாம் எண், ஒன்பதாம் எண்ணை அதிகம் பயன்படுத்தி வெற்றி கண்டவர். பூமிக்கடியில் அண்டர் கிரவுண்டு என்று சொல்லக்கூடிய பாதாள அறை அமைத்து அதில் தினா தினசரி தியானம் செய்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பூமிக்கு கீழே யார் இருப்பார்கள்? பாம்பு புற்றிருக்கும், அதனுள்ளே பாம்பு இருக்கும். பாம்பு இருக்கும், அதாவது பாம்பு இருக்கும் அல்லவா புற்றுக்குள், அந்த பாம்புகள் ஜாதகத்தில் ராகு கேதுக்களாக சொல்லப்படுகின்றன. ராகு எம்ஜிஆரின் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய த வகையில் லக்னாதிபதியோடும் சுக்கிரனோடும் இணைந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்க கடமைப்பட்டவர் ஆவார். கேது பதினோராம் இடம் ஆகிய லாபஸ்தானத்தில் அமர்ந்து வாழ்வில் தொழில் தொழில் லாபமும் வாழ்வில் முன்னேற்றம், வழக்கு எதிரிகளை ஜெயித்தல் போன்ற பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கேது இருக்கிறார். அதனால் ஏழாம் எண்ணையும் அதிகம் பயன்படுத்தியுள்ளார். ராகுக்காக வேண்டி அண்டர் கிரவுண்டில் பாதாள அறை அமைத்து அதையும் பயன்படுத்தியுள்ளார். அதாவது அதை அந்த ராகு கிரகத்தையும் கேது கிரகத்தையும் சனி கிரகத்தையும் செவ்வாய் கிரகத்தையும் ஆக்டிவேட் செய்துள்ளார் என்று சொல்லலாம். இப்போதுள்ள நண்பர்களின் சொல்படி அவர்கள் அதை ஆக்டிவேட் செய்துள்ளார்கள் என்று சொல்லலாம். ஏழாம் எண்ணை அதிகம் பயன்படுத்தியுள்ளார். அவரது கார் நம்பர் நாலு ஏழு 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 என்று இருக்கும். இதில் மூணு ஏழுகள் வருகின்றன. மேலும் கூட்டுத்தொகை ஏழாக வரும். அதுபோக ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு, அதில் நூற்றி பதினஞ்சு என்ற எண் கூட்டுத்தொகை ஏழாக வரும். அதுபோக அந்த படத்தில் ஹோட்டல் அறையில் தங்க ரூம் கேட்கும்போது அந்த ஹோட்டல் மேனேஜர் பாயை அழைத்து, ரூம் பாயை அழைத்து, சாரை ஏழாம் நம்பர் ரூமுக்கு அழைத்து போ என்பார் அந்த மேனேஜர். இதுபோல் பல படங்களிலும் ஏழாம் நம்பர் ரூமில் தங்குவதாகவே காட்சிகள் இருக்கும். ரெண்டாம் நம்பருக்குரிய சந்திரன் லக்கணத்துக்கு பதினொன்றுக்குடையவராகி ஏழில் ஆட்சி பெற்ற வேளனுடன் அமர்ந்து ராஜயோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பதால் அவர் இரட்டை இலை சின்னத்தை தேர்ந்தெடுத்துள்ளார். சந்திரன் தசை வரும்போது மட்டும் தனது ஆதிபத்திய பலன்களில் சில கெடுதல்கள் அவர் தசையில் சில புத்திகள் மட்டுமே இருக்கும். மற்றபடி அவர் யோகத்தையே செய்யும் செய்ய கடமைப்பட்டவர். அடுத்ததாக ஒன்பதாம் எண் எம்ஜிஆர் என்ற பேரின் கூட்டுத்தொகை ஒம்பது வரும். எம்முக்கு நாலு, இக்கு மூணு, ஆருக்கு ரெண்டு என்ற நியூமராலஜின்படி அந்த எம்ஜிஆரின் எம்ஜிஆர் என்ற பெயருக்கு கூட்டுத்தொகை ஒம்பது வரும். ஒன்பதாம் நம்பருக்குரிய செவ்வாய் ஜாதகத்தில், அதாவது எம்ஜிஆரின் ஜாதகத்தில் மூணு எட்டுக்குடையவராகி பனிரெண்டில் மறைந்து மூணாம் இடமாகிய புகழ், முயற்சி, வெற்றி, தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்தை, அதுவும் தன்னுடைய சொந்த வீட்டை பார்த்து சிம்மத்தில் நட்பு வீட்டில் அமர்ந்து பார்த்து பலப்படுத்துகிறார். எந்த ஒரு பாவக்கிரகமும் அல்லது பாவ ஆதிபத்தியம் பெற்ற கிரகமும் மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் ராஜயோக பலன்களை கொடுக்கும். இந்த செவ்வாயை ஆக்டிவேட் செய்ய தனது பெயரை ஒன்பதாம் எண் வருவது போல அமைத்துள்ளார். தொழிற்ஸ்தானத்தில் சனி இருப்பதால் சனியின் எண்ணாகிய எட்டை தனது சொந்த பட நிறுவனத்தின் லோகோவில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் என்று வைத்தார். அதாவது இஎம்ஜி இஇஆர் இஎம்ஜிஇஇ ஒய்ஏஆர் என்று நாடோடி மன்னன், உலகம் சுற்று வாலிபன் படங்களில் எம்ஜிஆர் பிக்சர்ஸின் அந்த லோகோவை பார்த்தால் அதில் இப்பொழுது நீங்கள் அந்த எழுத்தை காணலாம். அதன் கூட்டுத்தொகை எட்டு வருகிறது. தனது சொந்த படக்கம்பெனிக்கு மூலம், அதாவது சனி பகவான் நம்பர் எட்டு தொழிற்ஸ்தானம் பத்தாம் இடத்தில் இருப்பதால் தன்னுடைய சொந்த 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 படக்கம்பெனிக்கு எட்டு எண் வருவது போல லோகோ அமைத்துள்ளார். அந்த கம்பெனியில் தயாரித்த சொந்த படங்களில் நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன், அடிமைப்பெண் என்ற மூன்று திரைப்படங்களும் எடுத்திருந்த மூன்றே மூன்று படங்கள் மட்டும் எடுத்திருந்தாலும் கூட மூணும் வெற்றி படங்களாகவே அமைந்தன. வணிக ரீதியாக பெரும் வெற்றியை பெற்றன. நாடோடி மன்னன் படம் எடுக்கும் பொழுதே படம் வெற்றி பெற்றால் நான் மன்னன், வெற்றி அடையவில்லை என்றால் நான் நாடோடி என்று சொன்னதாக செய்திகள் உண்டு. அது மட்டுமல்லாமல் தனது படத்தின் ஷூட்டிங்கில் முதல் நாளன்று வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய காட்சிகளிலே முதலிலேயே எடுப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்படி பல்வேறு பாசிட்டிவாக சிந்தனை செய்து பல்வேறு விஷயங்களில் பாசிட்டிவாக சிந்தனை செய்து செயல்பட்டதால் தான் அவர் சினிமா உலகிலும் அரசியல் உலகிலும், அதாவது சினிமா உலகில் முடிசூடா மன்னனாகவும் அரசியலில் தமிழ்நாட்டின் முடிசூடிய மன்னனாகவும் திகழ்ந்தார். சினிமா உலகில் அவர் வெற்றி பெற்று வெற்றி பெற்றதற்கு அடித்தளமிட்டது சுக்கிரன் தசை. முதலில் சாதாரண வேடங்களில் நடித்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ராஜகுமாரி என்ற படத்தின் மூலம் கதாநாயகனாக கதாநாயகனாக அறிமுகமானார். அந்த படத்தில்தான் கலைஞர் மு கருணாநிதி அவர்களும் முதன் முதலில் வசனகர்த்தா வர்த்த வசனகர்த்தாவாக அறிமுகமாகி உள்ளார். சுக்கிரதசை சனி புத்தியில் அவர் கதாநாயகரானார். சுக்கிரனும் சனியும் சஷ்டாஷ்டமாக இருந்தாலும் புதனும் சனியும் பரிவர்த்தனையில் இருப்பதால் இந்த அமைப்பு ஏற்பட்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மந்திரிகுமாரி சுக்கிரதசை புதன் புத்தியில் வெளிவந்துள்ளது. அடுத்து வந்த திரைப்படம் மற்ற படங்களும் பேரும் புகழையும் கொடுத்தன. அடுத்து வந்த சூரிய தசையிலும் மதுரை வீரம், மதுரை வீரன், நாடோடி மன்ற போன் போன்ற படங்கள் வெற்றி படங்கள் அமைந்தன. சூரிய தசை சனி புத்தியில் மதுரை வீரன், சூரிய தசை சுக்கிர புத்தியில் நாடோடி மன்னன் சொந்த படங்கள் தயாரித்து வெளியிட்டு அதில் வணிக ரீதியான வெற்றியும் புகழும் கிடைத்தன.
அடுத்த பதிவில் சந்திர திசை தந்த பாசிட்டிவான பலன்களையும் செவ்வாய் திசை தந்த பாசிட்டிவான பலன்களையும் பார்ப்போம். முந்தைய பதிவில் திரு பாலஜோதிடம் ஆசிரியர் வே லட்சுமணன் அவர்கள் எம்ஜிஆர் முதல்வர் முதல்வர் ஆவதற்கு சனியே காரணம் என்று சொன்னார்கள் என்றும், திரு ஆதித்ய குருஜி அவர்கள் ராகு ராகு கொடுக்கும் ராஜயோகம் என்ற தலைப்பில் சொல்லியிருக்கிறார்கள் என்றும் சொல்லியிருந்தேன். இது மாபெரும் ஜோதிட மேதைகள் ஒருவருக்கொருவர் முரண்படவில்லை என்றும் இதை இப்போது விளக்கிச் சொல்லப் போகிறேன். அதாவது அது எப்படி என்றால், மற்ற கிரகங்களுக்கு ராகு தவிர மற்ற கிரகங்களுக்கெல்லாம் சொந்த வீடுகள் உள்ளன. ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாது என்பதால் தான் இருக்கும் வீட்டையே சொந்த வீடாக ஆக்கிரமித்து கொண்டு அந்த வீட்டையே தனது சொந்த வீடாக எடுத்துக்கொள்ளும். தனது தசையில் அந்த வீட்டின் அதிபதி கொடுக்கக்கூடிய பலன்களை தனது தசையில் ராகு கேதுக்கள் செய்யும். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். பத்தாம் வீடு பத்தாம் வீட்டில் சனி இருந்தாலும் சனி கொடுக்கக்கூடிய ராஜயோகத்தை சனி வீட்டில் அமர்ந்த ராகு தனது தசையில் செய்தார் என்பதுதான். இதனை அதுதான் இதன் பொருள். அது மட்டுமல்லாமல் புதன் தசையில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வர வாய்ப்பில்லை. அந்த பலனை ராகுவே கொடுத்து விட்டார். நான் சொல்லும் கருத்தில் வேறுபட்டவர்கள் தாராளமாக கமெண்டில் சொல்லலாம். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனது பதிவை பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.